எங்கே இந்த நேரம் படிக்கிட்டு போகிறீங்க?
இந்த சங்கிலி களவு போய் ஒரு மாதம் ஆயிட்டுது. போலீஸில் என்ட்ரி போட்டும் இன்னும் கிடைக்கல, ஒரு முடிவும் இல்லை. அப்போ சனம் சொல்லுது, கோயிலுக்கு நேர்த்தி கட்டு நான் எல்லாம் வந்து அதான் விழிக்கிறேன். கோயிலுக்கு ஒரு நேர்த்தி ஒன்று கட்டி போட்டு வருவேன்.
எந்த கோயில்?
திருகோணமலை கௌரி கௌரி அம்மைக்கு கட்டினா உடனே கிடைக்குமா களவு போன பொருட்கள்? அதான் கடவுள் தான் எங்களுக்கு துணை. அவருக்கா போய் நேர்த்தியை கட்டி போட்டு வாரேன். நல்லா வெள்ளை துணியில் நேர்ந்து ஒரு பெரிய பூசை வைக்கிறேன்னு கட்டி போட்டு வாரேன்.
கௌரி அம்மைன்ற தாலிக்கொடியே களவு போயிட்டுது. நீங்கள் அதுக்கு போய் நீங்கள் அங்கே போகிறீங்க.
எப்போ களவு போனேன்?
இப்போ களவு எல்லாம் நேற்று முந்தாள் கதைக்கணும் எல்லாரும்.
ஐயோ, அது அந்த சோழர் காலத்திலேருந்து அந்த தாலி கொடி இருக்காம், வைரங்கள் வைடூரியங்கள் வந்து பல கோடி ரூபா பெறுமதின்னு நான் வாசிச்சிருக்கிறேன். அந்த தாலி கொடி தான் களவு போனது.
ஓ
இது என்னடா மதுரைக்கு வந்த சோதனை, கடவுளுக்கு இந்த நிலை வேண்டாம். அப்போ நேற்று கேட்ட போனாமுன்றியோ
இல்லை, அவ வேண்டிய துளைஞ்சிட்டு என்ன?
என்னடா உள்ள கோயில் எல்லாம் களவு போகுது. இங்கே வீரமாகாளியம்மனில் அடிபாடு நடக்குது, வற்றாப்பளையில் சண்டை நடக்குது, நல்லூரில் களவு போகுது. என்ன இந்த கடவுளுக்கு இப்போ மனுஷருக்கு சோதனை வந்தால் விட கடவுளுக்கு தான் சோதனை வந்துட்டு. அப்போ நான் ஒரு இடம் போக இல்லையா? சரி வைங்க.